Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் சட்டுன்னு செய்யக்கூடிய ஈஸியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டு ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோங்க. ஒன்று வந்து பொட்டுக்கடலையில் செய்யக்கூடிய சூப்பரான காரவடை ஒன்று, அடுத்தது வந்து இட்லி மாவில் செய்யக்கூடிய போண்டா. ரெண்டுமே சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சே செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் இது. ஃபஸ்ட்டு இட்லி மாவில் செய்யக்கூடிய போண்டா எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாம். இந்த போண்டா செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. அதாவது தோசை மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். புளிக்க வச்ச மாவு தாங்க இது. புளிக்க வச்ச மாவில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி இது கூட சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, கொஞ்சம் பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துடலாம். காரத்துக்கு நான் வந்து இன்றைக்கி மிளகாய்த்தூள் சேர்க்குறேங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா இட்லி மாவில் ஏற்கனவே வந்து உப்பு இருக்கும் இல்லைங்களா, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு ஒரு டேபிள்ஸ்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். அவ்வளோதான். இந்த பதத்தில் வந்து மாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இட்லி மாவு போண்டாக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. வீட்டில் சும்மா ஒரு நாலு கரண்டி தோசை மாவு தான் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவுடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நம்ம ஓரங்கள்லேருந்து மாவு எடுத்து எடுத்து நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு ஈஸியான ஸ்நாக்குங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரித்து சாப்பிட்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா இந்த மாவையே எடுத்து நம்ம வந்து பணியாரக்கல்லில் கூட கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டு நம்ம வந்து பணியாரக்கல்லில் போட்டு கூட எடுத்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் விட்டு லேசாக திருப்பி விட்டுக்கோங்க. எல்லா சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். சூப்பராக நல்லா மொறு மொறுப்பாக செம்மையாக இருக்குங்க. நம்ம கடலை மாவில் செய்கிற போண்டாவை விடவே இட்லி மாவில் செய்கிற இந்த போண்டா ரொம்பவே மொறு மொறுப்பாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். நம்ம இதில் ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு சேர்த்துருக்கோம். அது வறுத்த அரிசி மாவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இது வறுக்காத மாவாக இருந்தாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். உங்கள் வீட்டில் கொழுக்கட்டை மாவு இருக்குன்னா கூட அதை கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் இந்த மாவோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். சூப்பரான மொறுமொறுப்பான இட்லி மாவு போண்டா ரெடி ஆயிருச்சு.
இதே மாதிரி இப்போ அடுத்த வாய் போட்டுக்கலாம். மாவு ரெடி பண்ணும்போது ரொம்ப தண்ணியாக ரெடி பண்ணிட வேண்டாம், கொஞ்சம் நல்லா திக்காகவே எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் அதிகமாக குடிக்காமல் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஒரு பத்தே நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இதே மாதிரி இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துடலாம். பொரிச்சு எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக மொறு மொறுப்பாக ரெடி ஆயிடுச்சு. வெளியில் நல்லா மொறு மொறுப்பாக இருக்குங்க, உள்ளே வந்து நல்லா வெந்து சூப்பராக சாஃப்டாக இருக்கும். இப்போ அடுத்த ஸ்னாக்ஸ் பார்த்துடலாம். அடுத்தது பொட்டுக்கடலையில் செய்யக்கூடிய மசால் வடை எப்படி பண்ணலான்றது பார்த்துடலாம். அதுவுமே ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபியாக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். இந்த கப் வந்து கால் லிட்டர் அளவுடைய கப், அதாவது கிட்டத்தட்ட இரநூறு கிராம் பொட்டுக்கடலை இருக்கும். இது கூட மூணு காஞ்ச மிளகாய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது ரெண்டையும் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக பொடியாக அரைக்கணுன்ற அவசியம் இல்லை, கொஞ்சம் லேசாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச இந்த மாவை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, நான் வந்து துருவல் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக பொடியாக பொடியாக நறுக்குன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி விட்டு நல்லா திக்கான வடை மாவு பதத்துக்கு நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு அரை கப்புக்கு அளவுக்கு தண்ணி பிடிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு விட்டு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்திருக்கேன். நீங்கள் எடுத்த உருண்டை பிடிச்சிங்கன்னா உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வரணும். இந்த பதத்தில் மாவு வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வடைக்கான மாவு ரெடி ஆயிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கலாம். உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. உருட்டி ரெண்டு கைக்கும் நடுவில் வச்சு இப்படி அழுத்தி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். சூப்பராக மசால் வடை ஷேப்புக்கு நம்ம வந்து வடை ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா உருட்டி உருட்டி வடையாக தட்டி தட்டி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இந்த இன்ஸ்டன்ட் வடை செய்கிறதுக்கு நம்ம வந்து பருப்பை ஊற வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. சட்டுன்னு செஞ்சிடலாம். நினச்ச உடனே ஒரு பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வடை கிட்ட நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். ஸ்டவ்வில் பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு வடை போட்டுக்கலாம். சைட்லேருந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ எண்ணெய் வந்து தெறிக்காமல் இருக்கும்.
ஒரு ஒரு நிமிஷம் விட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் எடுத்துடலாம். இதுவுமே நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக இருக்குங்க. இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படின்ற போது இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சட்டுன்னு செஞ்சிடலாம். ரெண்டுமே இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெண்டு ஸ்நாக்ஸுமே ரொம்ப ஈஸியான ஸ்நாக் ரெசிபி. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கலர் மாறிட்டே வருது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எல்லா சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இதுக்கு நம்மளுக்கு சைட் டிஷ்லாம் தே வேணுன்ற அவசியமே இல்லைங்க, அப்படியே சாப்பிட்றலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். மொறு மொறுன்னு மசால் வடை சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணியாச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க, சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி எல்லா வடையுமே போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இன்ஸ்டண்ட்டாக ஒரு பத்து நிமிஷத்தில் செய்யணுன்ற போது இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இது சூடு ஆறுனதுக்கப்புறமே கிறிஸ்பியாகவே இருக்கும். இப்போ எல்லா வடையும் போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். வெளியில் பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுப்பாக இருக்குன்னு. உள்ளே நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். இந்த ரெண்டு ரெசிபியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை